திருடன் உங்களிடமிருந்து திருடிய பொருட்களை எல்லாம் 7 மடங்கு திருப்பி கொடுக்க போறான். உங்களிடமிருந்த ஆரோக்கியத்தை திருடிவிட்டான், உங்கள் சுகத்தை திருடிவிட்டான், உறவினர்கள் உங்களை விட்டு போய்விட்டார்கள், இப்படியெல்லாம் நடந்திருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் திருடன் 7 மடங்காக உங்களுக்கு திருப்பி தர போறான் அப்படின்னு எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள் சொல்றாங்க. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
திருடன் என்னென்ன உங்ககிட்ட இருந்து திருடி இருக்கிறானோ 7 மடங்கு அவங்க தந்து ஆகணும். இழந்த நாட்கள் திரும்ப வருவதாக, இழந்த நாட்கள் திரும்ப வருவதாக, இழந்த சுகம் வருவதாக, இழந்த ஆரோக்கியம் வருவதாக, இழந்த சமாதானம் வருவதாக, இழந்த மக்கள் வருவார்களாக, இழந்த அபிஷேகம் இறங்குவதாக. கவனிங்க, நான் ஒரு தீர்க்கதரிசி சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நான் கூட்டங்கள்ல சொன்னது அப்படியே ஆண்டவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். உங்க ஊழியம் முடியல, இன்னும் நீங்க வல்லமையோட எழும்ப போறீங்க. இப்ப போட்டிருக்கிற கட்டுகள் எல்லாம் உடைகிறது. அது தற்காலிகம், அது தற்காலிகம், அது தற்காலிகம். உங்க மேல ஒரு பெரிய அழைப்பு இருக்கிறது. நீங்க இதுவரை செய்யாத ஊழியம் உங்க மேல காத்து கொண்டு இருக்கிறது. இதுவரை இழந்ததெல்லாம் 7 மடங்கு.
திருடன் உங்களிடமிருந்து திருடியவைகளை 7 மடங்காக திருப்பி தர போறான். உங்களுடைய சுகம், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நீங்க திரும்ப பெற போகிறீர்கள் அப்படின்னு எசேக்கியா பிரான்சிஸ் சொன்னார். யாரு எந்த திருடு எப்போ வந்து திருடிட்டு போனா நம்மகிட்ட? அப்படி எதுவும் கிடையாது. யார் திருடினது? உண்மையிலே திருடன் யாருன்னா இந்த எசேக்கியா பிரான்சிஸ் தான். இந்த எசேக்கியா பிரான்சிஸ்க்கு இப்பதான் தெரியுது, மக்கள்கிட்ட இருந்து இவ்வளோ பறி போயிருக்குது, அவருடைய சுகம் பறி போயிடுச்சு, ஆரோக்கியம் திருடு போயிடுச்சு, அப்புறம் சந்தோஷம் காணாத போயிடுச்சு, அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவர் வீட்டு போயிட்டாங்க, மக்கள் இன்னைக்கு தவிப்பில் இருக்காங்க, ஒரு திக்கற்ற நிலைமையில கைவிடப்பட்ட நிலைமையில இருக்காங்க. நீ இப்பதான் இந்த வயசுல தான் அவருக்கு மக்களை பத்தி ஒரு அக்கறை வருது. தன்னுடைய சரீரம் இங்கே நிலைகுலைந்து போகும்போது அடுத்தவருடைய விஷயத்தை நம்ம நினைப்போம். நம்ம சரீரம் ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கும்போது அடுத்ததை பத்தி நம்ம நினைக்க மாட்டோம். அது போலதான் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் செஞ்சுன்னு இருக்காரு. இப்போ ஊழியக்காரங்க மத்தியில பேசுறாரு. அவங்கள நீங்க தீர்க்கதரிசி சொல்லுவீங்க, நான் ஒரு தீர்க்க தரிசனமா உங்களுக்கு சொல்றேன், இது நடக்கும், நீங்க இன்னும் அற்புத அடையாளங்களை செய்வீங்க, இன்னும் பவர்ஃபுல்லாக நீங்க ஊழியம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க இவர் மக்களுடைய ஆரோக்கியத்தை திருடிட்டார். எப்படி திருடினாருன்னா, ஒரு 6 நாள் மக்கள் போய் வேலை செய்றாங்க, 7வது நாள் ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாள்ல இவர் பிடிச்சு வச்சுக்கினார், நீங்க வந்து இங்க உட்காருங்க, உங்களுடைய இடுப்பு வலிக்க, கை வலிக்க, கால் வலிக்க, இங்க மணிக்கணக்கில் உட்காருங்க, நான் பண்ற பிரசங்கத்தை கேளுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பிரசங்கம் பண்ணார் பாருங்க. அவருடைய பிரசங்கத்தை கேட்டவர்களுடைய நிலைமை தான் இந்த மாதிரி. ஆரோக்கியம் பறி போயிடுச்சு, சுகம் பறி போயிடுச்சு, அவங்கள விட்டு உறவினர்கள் போயிட்டாங்க. உறவினர்கள் எப்படி போயிட்டாங்க? எப்போ போனாங்க? ஏன் போனாங்க அவங்க? அதாவது நாம வந்து ஒரு நாளாவது, வாரத்தில் ஒரு நாளாவது அல்லது மாசத்துல ஒரு நாளாவது போய் உறவினர்களை பார்க்கணும். ஒரு டேன் போட்டு பார்க்கலாம். அப்பா ஒரு நாள் பார்க்கலாம், அத்தையை ஒரு நாள் பார்க்கலாம், சித்தியை ஒரு நாள் பார்க்கலாம். இப்படி நம்ம ஒரு முறை போட்டு வார வாரம் போய் ஒருத்தர் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வரலாம். ஆனால் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் என்ன செய்தாரு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமைனா அவரு மக்களை உட்கார வச்சு நம்முடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சிட்டார். நம்முடைய நேரத்தை திருடினவர் யாரு? இந்த எசேக்கியா பிரான்சிஸ் தான் நம்முடைய நேரத்தை திருடிவிட்டார் நண்பர்களே. நாம் உறவினர்களை பார்க்க முடியவில்லை, நாம் பெற்றோரை போய் பார்த்ததில்லை. ஆனால் வார வாரம் மாதத்தில் 4 நாட்கள் போய் எசேக்கியா பிரான்சிஸின் சபையில உட்கார்ந்து அவருடைய பைபிள் விளக்கத்தை கேட்டு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை வீணாக போய்விட்டது நண்பர்களே. இப்பதான் புரியுது அவருக்கு, மக்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு திருடன் திருடின்னு போயிட்டானா. திருடன் திருடல, இவர் தான், இவர் பேர் தான் திருடன். எசேக்கியா தான் ஒரு பெரிய திருடனே. இவர் தான் மக்களை வார வாரம் கூட்டி வர வச்சு அவருடைய பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் காணிக்கை மூலம் வாங்கி அவர்களை ஏழையாக்கி நீ நடுத்தருவில் விட்டவர் யாரு? அவருடைய கையில் உள்ள பணத்தை திருட்டவர் யாரு? இது எசேக்கியா பிரான்சிஸ் தான். இதெல்லாம் இவர்கள் எப்போ உணர போறாங்க தெரியல. இவ்வளவு விஷயம் இருக்குது. இன்னைக்கு மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. மக்கள் வந்து இந்த மாதிரி எசேக்கியா பிரான்சிஸ் போன்றவர்களுக்கு அடிமைகளா இருக்கிறாங்க. இந்த அடிமை தளத்திலிருந்து எப்ப இவங்க விடுபட போறாங்கன்னு தெரியல. ஆனா விடுபட்டா தான் வாழ்க்கை. அது வரைக்கும் நம்முடைய ஆரோக்கியம் பறி போயிடும், சுகம் பறி போயிடும், சந்தோஷம் பறி போயிடும், அபிஷேகம் பறி போயிடும். அபிஷேகம் என்னங்க? அன்பு. நமக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்குதா? நீங்க அபிஷேகம்னா ஏதோ பெரிய விஷயம் பொழுது, அது பெரிய தண்ணி நிறைய இருக்கும், அதெல்லாம் நம்ம மேலே ஊற்றும் பொழுது, எண்ணெய் நம்ம மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம் பொழுது, பணத்தால் நம்ம மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம், பண அபிஷேகம் பண்ணுவோம் பொழுது, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுக்கணும். அன்புதான் அபிஷேகம். இன்னைக்கு நாம் ஒருவரை ஒருவர் அன்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் மற்றவரை, நம் உடன் இருப்பவரை, உறவுகளை. அதனால் நம்ம செய்யறதுக்கு இவர் இடம் கொடுக்கல. இது எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள் நம்முடைய சந்தோஷத்தை கெடுத்தவர் இவர்தான். நம்முடைய சுகத்தை கெடுத்தவர் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் தான். நம்முடைய ஆரோக்கிய உடலை இவர் வியாதிக்குள்ளாக்கினவர் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் தான். நாம் யாரும் பிறக்கும் போது ரொம்ப பலவீனமே வியாதியோடு பிறக்கல. ஆனா இன்னைக்கு பாருங்க எவ்வளவு வியாதி பலவீனம், ஒரு சோர்வோடு காணப்படுறோம். ஏன்? சாப்பாடு இல்லையா? குடிக்க தண்ணி இல்லையா? எல்லாம் இருந்தும் ஏன் இந்த சோர்வு, பலவீனம்? இந்த எசேக்கியா பிரான்சிஸ் போன்றவர்கள் நம்முடைய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொள்ளையடித்து விட்டார்கள் நண்பர்களே. இந்த கோயில் என்ற பெயரிலும், ஆண்டவன் என்ற பெயரிலும், இயேசு என்ற பெயரிலும் நம்முடைய வாழ்க்கையை கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது நண்பர்களே. பைபிள் இதையெல்லாம் அங்கீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். நம்முடைய உறவுகளோடு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை நாம் அனுபவிக்க வேண்டும். இதை தான் வேதம் விரும்புகிறது. ஆனால் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் ஒரு தலைகீழாக இதை புரிஞ்சுக்கினே, இது மக்களை எங்கேயும் வெளியில கூட விடாத, ஒரு நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமையில அவரை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கின்னு வாலிபர் கூடுகை, முதியோர் கூடுகை, பெண்கள் கூடுகை அப்படின்னு தனித்தனியாக ஒரு மீட்டிங்கை போட்டு இன்னைக்கு எல்லாருடைய நேரத்தையும் இன்னைக்கு வீணடித்து விட்டார் இந்த எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள். இந்த கல்வியை மையமாக வைத்து இவர் பைபிளை விளக்குறது கிடையாது. அதனால இன்னைக்கு கல்வியிலையும் ஒரு முன்னேற்றம் இல்லாத இருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த எசேக்கியா பிரான்சிஸ் போன்றவர்கள் தான். இதோட விஷயத்தையும் நடக்குது. அது இப்போ ஊழியக்காரர்களும் சண்டை. இதை மோகன் சி லாசரஸுக்கும் இவருக்கும் ஆகாது. இவர் ஒரு கூட்டத்தோடு சேர்த்து நிற்ப, அவர் ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து மீட்டிங் போடுவாங்க. இப்படி தான் போயின்னு இருக்கு. பால் தினகரன் இவருக்கும் ஆகாது. இப்படி பல பிரிவுகளாக இன்னைக்கு இந்த சபைகள் பிரிஞ்சு போச்சு ஊழியக்காரர்களா. ஏன்னா இவங்க கொள்கைகள் தனித்தனி கொள்கைகள். இவங்க பைபிள் கொள்கை படி நடக்கிறது கிடையாது, கோட்பாடு படி இவங்க வாழறது கிடையாது. இவங்க பைபிள் இருந்து ஆளுக்கு ஒரு கொள்கையை இவங்க வகுத்துக்கிறதுனால இப்போ இந்த சபை பாஸ்டர்களுக்கு பல பிரிவினைகள். இதனால நம்முடைய வாழ்க்கை தான் இங்கே நாசமாக போகிறது நண்பர்களே. நாம் இந்த அடிமைத்தன வீடாகிய எசேக்கியா பிரான்சிஸ் கட்டிட சபையில் நாம் விடுபட வேண்டும். அதை தான் எதிர்பார்க்கிறார் இயேசு. நாம் இதிலிருந்து நாம் விடுபட்டே ஆக வேண்டும் என்பது நம்முடைய காலத்தின் கட்டாயம். இல்லை என்றால் நம்முடைய சுகத்தை நாம் திரும்பி பெற முடியாது, ஆரோக்கியத்தை திரும்ப பெற முடியாது, சந்தோஷத்தை திரும்ப பெற முடியாது, குடும்பத்திலே நல்ல ஒரு அன்பான ஒரு சூழ்நிலை நிலவாது. இப்படி நாம் இந்த பழைய அடிமைத்தனத்திலே நீடித்திருந்தால் நமக்கு இந்த நிலைமை தான். இதிலிருந்து விடுபட்டு நாம் ஒரு சந்தோஷமான, சமாதானமான, அன்போடு, செழிப்போட, ஒரு ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.